DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். புதிய தொழில்நுட்பங்கள் மாற்றங்களை பயன்படுத்தி சர்வதேச முதலீடுகளை ஈர்க்க வேண்டும். நித்தி ஆயோக் கூட்டத்தில் பிரதமர் narendramodi வலியுறுத்தல். நித்தி ஆயோக் கூட்டத்தில் அனைத்து முதலமைச்சர்களுக்கும் பேசுவதற்கு உரிய வாய்ப்பு அளிக்கப்பட்டது. மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம். மத்திய பட்ஜெட்டில் சிறு குறு தொழில்களுக்கு அதிக முன்னுரிமை. கோவையில் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி பேட்டி. தமிழக வளர்ச்சிக்கு எதிராக திமுக செயல்படுகிறது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்களுக்கு உடனுக்குடன் தீர்வு காண வேண்டும். அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல். நூறு அடியை எட்டியது மேட்டூர் அணையின் நீர்மட்டம். ஒகேனக்கலில் வெள்ளப்பெருக்கு. கரையோர கிராமங்களில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றம். அமெரிக்க அதிபர் தேர்தல் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட அதிகாரப்பூர்வமாக வேட்புமனு தாக்கல் செய்தார் கமலா ஹாரிஸ். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் மனு பாக்கர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேற்றம். பேட்மிண்டன் ஒற்றையர் பிரிவில் லக்ஷயா சென், இரட்டையர் பிரிவில் சாத்விக் சாய்ராஜ் சிராக் செட்டி இணை அடுத்த சுற்றுக்கு முன்னேற்றம்.
செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். இந்தியாவை இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கான கனவு மாநிலங்களின் கூட்டு முயற்சியுடன் நனவாக்கப்படும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நித்தி ஆயோக் நிர்வாகக் குழுவின் ஒன்பதாவது கூட்டத்தில் பேசிய அவர், இந்தியாவை இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவது என்பது ஒவ்வொரு இந்தியரின் விருப்பம் என்றார். இந்த இலக்கை அடைவதற்கு மக்களுடன் நேரடியாக தொடர்புள்ள மாநிலங்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என்றும் பிரதமர் வலியுறுத்தினார். மாநிலங்கள் வளர்ச்சியடைந்தால் இந்தியாவும் வளர்ச்சியடையும் என்றும் குறிப்பிட்டார். இந்த தசாப்தம் மாற்றங்கள் தொழில்நுட்பம் மற்றும் புவி அரசியலுக்கானது என்பதோடு பல்வேறு வாய்ப்புகளையும் வழங்குவதாக உள்ளதென பிரதமர் கூறினார். இந்த வாய்ப்புகளை இந்தியா சிறந்த முறையில் பயன்படுத்தி சர்வதேச முதலீடுகளை ஈர்க்க தேவையான கொள்கைகளை வகுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற இத்தகைய முயற்சிகளை மேற்கொள்வது அவசியம் என்றும் அவர் கூறினார். நாடு சரியான திசையில் சென்று கொண்டிருப்பதாகவும் நூறாண்டுகளுக்கு ஒருமுறை ஏற்படக்கூடிய பெருந்தொற்று பாதிப்பை இந்தியா சிறந்த முறையில் எதிர்கொண்டதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். நாட்டு மக்கள் அனைவரும் மிகுந்த உற்சாகம் மற்றும் அமைதியுடன் இருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ராஜஸ்தான், அசாம், குஜராத், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், கோவா, ஹரியானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களின் முதலமைச்சர்களும் யூனியன் பிரதேசங்களின் துணைநிலை ஆளுநர்களும் நித்தி ஆயோக்கின் துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்களும் பங்கேற்றனர். நித்தி ஆயோக் கூட்டத்தில் அனைத்து மாநில முதலமைச்சர்களும் பேசுவதற்கு உரிய வாய்ப்பளிக்கப்பட்டதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் பங்கேற்ற மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கூட்டம் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே மாநில அரசின் கோரிக்கைகள் ஏற்கப்படுவதில்லை என குற்றம் சாட்டி கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமக்கு முன்னால் பேசிய முதலமைச்சர்களுக்கு அதிக நேரம் வழங்கப்பட்ட நிலையில் தாம் பேசிய போது மைக் இணைப்பு துண்டிக்கப்பட்டு ஐந்து நிமிடத்திலேயே பேச்சை முடிக்க அறிவுறுத்தப்பட்டதாக கூறினார். மம்தா பானர்ஜியின் இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், மம்தா பானர்ஜி கூட்டத்தில் பங்கேற்றது மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது என்ற போதிலும் இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் துரதிருஷ்டவசமானது என்றார். அவரது மைக் இணைப்பு துண்டிக்கப்படவில்லை என்றும் இந்த குற்றச்சாட்டில் உண்மையில்லை என்றும் அனைத்து மாநில முதலமைச்சர்களும் பேசுவதற்கு உரிய நேரம் ஒதுக்கப்பட்டதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கூடுதல் நேரம் தேவைப்பட்டால் அது குறித்து கேட்டிருக்கலாம் என்றும், ஆனால் அதை விட்டுவிட்டு அவர் வெளிநடப்பு செய்துவிட்டதாகவும் நிதியமைச்சர் விளக்கமளித்துள்ளார்.
An allotted time. At the end of the time of allotted time of the Chief Minister, Rajnath ji would tap on the mic. So it would go audibly. You will hear a tick noise. It has been done for all Chief Ministers. But it's unfortunate that the Chief Minister of West Bengal, Mamata Banerjee, has uh, claimed that as switching off her mic, which is not true. And after getting out of the meeting, for her to say that the mic was switched off is just so unfortunate. I wish Mamata Banerjee would please say the truth behind this rather than, again, build a narrative based on falsehood.
பாஜக ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் மற்றும் துணை முதலமைச்சர்களுடன் பிரதமர் narendramodi உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் ஆலோசனை நடத்தியுள்ளனர். நித்தி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க வந்த இவர்கள் பின்னர் தில்லியில் பாஜக தலைமையகத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திலும் பங்கேற்றனர். பிரதமர் narendramodi, பாஜக தலைவர் ஜே பி நட்டா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் கட்சியின் மூத்த தலைவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அப்போது மக்களவைத் தேர்தல் முடிவுகள், மத்திய பட்ஜெட் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து பிரதமர் narendramodi மாநில முதலமைச்சர்கள் மற்றும் துணை முதலமைச்சர்களிடம் கருத்துக்களை கேட்டறிந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மத்திய பட்ஜெட்டில் சிறு குறு தொழில்களுக்கு அதிக முன்னுரிமை என்று மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்திற்கு மத்திய அரசு பல திட்டங்களை வழங்கியிருந்தும் தமிழக அரசு அவற்றை முறையாக பயன்படுத்தவில்லை என்று குற்றம் சாட்டினார். மத்திய பட்ஜெட்டில் காப்பர், இரும்பு ஆகியவற்றின் வரி குறைக்கப்பட்டுள்ளது கோவை ஃபவுண்டரி தொழில் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும் என்றும் குறிப்பிட்டார். மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கும் தமிழகத்தின் வளர்ச்சிக்கும் முன்னுரிமை அளிக்கப்பட்டிருக்கிறது என்றும் அமைச்சர் கிஷன் ரெட்டி தெரிவித்தார்.
Budget for way of developed India, Vikasit Bharat. For core youth to be empowered to focused employment packages, more than three lakh, three lakh crore we are sanctioned to schemes benefiting women and girls.
தொடர்ந்து பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய அரசின் திட்டங்களை செயல்படுத்துவதில் தமிழக அரசு ஆர்வம் காட்டுவதில்லை என்றும் தேவையில்லாமல் மத்திய அரசு மீது பழி சுமத்தப்படுவதாகவும் தெரிவித்தார். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் திட்ட பணிகளுக்கு மத்திய அரசு மட்டுமே நூறு சதவீத நிதி ஒதுக்க வேண்டும் என்பது போல் பொய்யான குற்றச்சாட்டுகளை தமிழக முதல்வர் தெரிவித்து வருவதாகவும் குறிப்பிட்டார்.
மத்திய பட்ஜெட்டில் தமிழக ரயில் திட்டங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து மத்திய பட்ஜெட் குறித்து தொழில் முனைவோருடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சி சென்னையில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ஜிதேந்தர் சிங், பிரதமர் மோடியின் இந்தியா இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப இந்த பட்ஜெட் தயாரிக்கப்பட்டுள்ளது என்றும், விண்வெளித்துறையில் தனியார் துறையினரை அனுமதித்த பிறகு எட்டு மாதங்களில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான முதலீடு வந்துள்ளதையும், ஸ்டார்ட் அப்கள், வேலைவாய்ப்பு உருவாக்கம் ஆகியவற்றுக்கு அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஏஞ்சல் வரி ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். விண்வெளித்துறையில் தனியார் அனுமதிக்கப்பட்டுள்ளதன் மூலம் எட்டு மாதங்களில் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு பெறப்பட்டுள்ளதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். தமிழக ரயில் திட்டங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், வீட்டு வசதி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்காக மத்திய அரசு ஒதுக்கும் நிதியை தமிழக அரசு முழுமையாக பயன்படுத்தவில்லை என்றும் கூறினார். பிரதமர் மனதில் தமிழகத்திற்கு தனி இடம் இருப்பதாகவும் மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் குறிப்பிட்டார்.
We had an investment of as much as more than one thousand crore. And today, for every launching nearby at Sriharikota, you have thousands and thousands of people and more than one thousand media persons. It is the same place where you could not peep inside. If you peeped inside the gate, there would be an F I R against you. But now the age of silos is over. So what I'm trying to say is that same spirit has now continued because we have to now compete in a universal world.
தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு எதிராக திமுக செயல்படுகிறது என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நித்தி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழக மக்களுக்கு துரோகம் இழைத்துவிட்டதாக கூறினார். தமிழ்நாட்டிற்கு கடந்த பத்தாண்டுகளில் கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும், குறிப்பாக விமானத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, மெட்ரோ ரயில் உள்ளிட்ட திட்டங்களுக்கு பதினோரு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். தமிழ்நாட்டிற்காக பிரதமர் narendramodi பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், ஆனால் இந்த உண்மையை மறைத்துவிட்டு தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு எதுவுமே செய்யவில்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் போலி நாடகத்தை அரங்கேற்றுவதாகவும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டார்.
கடந்த பத்து ஆண்டுகள்ல தமிழ்நாட்டிற்கு கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய் நாம் நிதி ஒதுக்கி இருக்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, ஏர்போர்ட் டெவலப்மெண்ட் ஆகட்டும், ஹைவேஸ்னுடைய டெவலப்மெண்ட் ஆகட்டும், அல்லது விமானத்துறையினுடைய கப்பல் போக்குவரத்தினுடைய டெவலப்மெண்ட்டும், லாஜிஸ்டிக்னுடைய டெவலப்மெண்ட்டும், மெட்ரோ ரயிலினுடைய டெவலப், இதுக்கெல்லாம் கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய் கடந்த பத்து ஆண்டுகள்ல மத்திய அரசாங்கம் பிரதமர் திரு narendramodi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எப்பொழுதுமே பிரதமர் அவர்கள் உறுதுணையாக இருக்கிறார்கள். தமிழினுடைய கலாச்சாரத்திற்கு பிரதமர் அவர்கள் உறுதுணையாக இருக்கிறார்கள். ஏதோ பொய்ச்சாக்கி சொல்லி தமிழர்களை ஏமாத்துகின்ற செயலை திரு ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவர் ஏதோ வெளிநாடுகளுக்கு போக டைம் இருக்கிறது, கொடைக்கானலுக்கு போக டைம் இருக்கிறது, ஆனால் நிதி ஆயோக்கினுடைய மிக முக்கியமான கூட்டத்திற்கு செல்வதற்கு நேரமில்லை என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அவர் ஜனநாயக படுகொலையை செய்திருக்கிறார்.
சமுதாயத்தின் அனைத்து தரப்பினரின் வளர்ச்சியை உறுதி செய்யும் விதத்தில் மத்திய பட்ஜெட் அமைந்துள்ளது என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட் குறித்து ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வளர்ச்சியடைந்த பாரதம் என்பதை மட்டுமே நமது நோக்கமாக கொண்டு மத்திய பட்ஜெட் உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். விவசாயம், பெண்கள், கல்வி, தொழில் மற்றும் அனைத்து தரப்பு மக்களுக்குமான நலத்திட்டங்கள் மற்றும் ஒவ்வொரு மாநிலத்திற்குமான வளர்ச்சித் திட்டங்கள் இந்த பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ளன என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டார்.
Tamil Nadu government, Telangana government, they are all saying that they haven't got the needed funds that was given. They say this budget has cheated them of opportunities. What do you have to say?
You see, not to mention, if not mention name is not at all, it's not a meaning for the not allocated the sufficient fund. Even Uttar Pradesh is not mentioned, even uh, Rajasthan is not mentioned, even Madhya Pradesh is not mentioned. It's not meaning for that not allocated the sufficient fund. And also, our Prime Minister, when our Prime Minister came Andhra Pradesh, the, our Prime Minister committed to the Andhra Pradesh uh, people that Viksit Bharat as well as Viksit Andhra Pradesh.
Andhra மாநிலத்தின் புதிய தலைநகராக அமராவதி பகுதியை கட்டமைப்பதற்கான சிறப்பு நிதியாக பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டுள்ளதையும் அமைச்சர் முருகன் சுட்டிக்காட்டினார். பிரதமர் narendramodi நாட்டு மக்களுடன் கலந்துரையாடும் மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்று பனிரெண்டாவது அத்தியாயம் நாளை ஒலிபரப்பாக உள்ளது. நாட்டு மக்களுடன் பிரதமர் narendramodi தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நூற்று பனிரெண்டாவது அத்தியாயம் நாளை காலை பதினோரு மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகிறது. இது மூன்றாவது முறையாக narendramodi பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு ஒலிபரப்பாகும் இரண்டாவது அத்தியாயமாகும். இந்த நிகழ்ச்சி அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன் வானொலியின் அனைத்து யூடியூப் அலைவரிசைகளிலும் ஒலிபரப்பாக உள்ளது. ஆகாஷ்வாணியில் இந்தி ஒலிபரப்பை தொடர்ந்து உடனடியாக அனைத்து பிராந்திய மொழிகளிலும் கேட்கலாம்.
சுதந்திர போராட்ட வீரர் சேலம் ஸ்ரீ அர்த்தநாரீச வர்மாவின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளான இன்று அவருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், மிக சிறந்த தலைவராக விளங்கிய அர்த்தநாரீச வர்மா தனது ஆன்மீக ஞானத்தை அடிப்படையாக கொண்டு பாரத தேசத்தின் ஆன்மாவை எழுச்சியூட்டக்கூடிய தன்னுடைய எழுத்துக்களாலும் பேச்சாற்றலாலும் சுதந்திர தியாகத்தை மக்களுக்கு ஊட்டியவர் என்று கூறியுள்ளார். நமது தேசத்தை அடிமைத்தனத்திலிருந்து மீட்பதற்காக விடுதலை வேள்வி தீயில் இளைஞர்கள் ஈடுபடுவதற்காக கழறிற்றறிவார் சபை என்கிற அமைப்பை உருவாக்கி செயல்பட்டவர் என்றும் அவர் கூறியுள்ளார். சேலம் ஸ்ரீ அர்த்தநாரீச வர்மாவின் வாழ்வும் அவரது அறிவாற்றலும் நமக்கு என்றைக்கும் வழிகாட்டும் இலக்காக அமையும் என்றும் அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இதேபோல் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியிலும் மகாகவி பாரதியாரின் மீதும் அவரது சுதந்திர ஆற்றல் கொண்ட படைப்புகளின் மீதும் ஸ்ரீ அர்த்தநாரீச வர்மா கொண்டிருந்த பற்றினால் வீரபாரதி என்ற பெயரில் பத்திரிகை நடத்தியதாக தெரிவித்துள்ளார். தனது கருத்துக்கள் மற்றும் செய்திகள் வழியே இளைஞர்களிடையே சுதந்திர தாகத்தை ஊட்டியவர் ஸ்ரீ அர்த்தநாரீச வர்மா என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள செய்தியில், தேச விடுதலைக்காக தன் வாழ்வையே அர்ப்பணித்து தன்னலமின்றி போராடிய ஐயா ஸ்ரீ அர்த்தநாரீச வர்மா அவர்களது புகழை போற்றி வணங்குவோம் என்றும் கூறியுள்ளார். பொதுமக்களிடமிருந்து பெறும் கோரிக்கை மனுக்கள் மீது உடனுக்குடன் தீர்வு கண்டு உரிய பயன்கள் பயனாளிகளுக்கு சென்று சேர்வதை உறுதி செய்யுமாறு அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். மக்களுடன் முதல்வர் திட்ட செயல்பாடுகள் குறித்து மதுரை, நாகப்பட்டினம், வேலூர், திருப்பூர், தூத்துக்குடி ஆகிய ஐந்து மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் பொதுமக்களுடன் காணொலி வாயிலாக கலந்துரையாடிய முதலமைச்சர் முகாம் ஏற்பாடுகள் குறித்தும் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்களின் விவரங்கள் மற்றும் வழங்கப்பட்ட நலத்திட்ட உதவிகள் குறித்து பயனாளிகளிடம் கேட்டறிந்தார். இந்த கூட்டத்தில் பங்கேற்ற பயனாளிகள் தங்களது கோரிக்கை மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டதற்காக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். நீலகிரி தொகுதி நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் மாஸ்டர் மாதன் காலமானதையொட்டி மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவரான மாஸ்டர் மாதன் வயது மூப்பு மற்றும் உடல்நலக்குறைவு காரணமாக மேட்டுப்பாளையத்தில் காலமானார். இதையொட்டி மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் மேட்டுப்பாளையம் சென்று மாஸ்டர் மாதனின் படத்திற்கு மரியாதை செலுத்தினார். பின்னர் அவரது குடும்பத்தினர் மற்றும் உறவினருக்கு ஆறுதல் கூறினார். தேசிய வழியில் பயணித்த எண்ணற்ற இளைஞர்களுக்கும் பாஜக தொண்டர்களுக்கும் அரசியல் வழிகாட்டியாக வாழ்ந்த மாஸ்டர் மாதன் அவரது சமூக சேவைகளின் மூலம் என்றும் நம்மோடு நிலைத்திருப்பார் என்று அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார்.
கர்நாடக அணைகளில் இருந்து திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு அதிகரித்துள்ளதால் ஒகேனக்கல் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஒகேனக்கல் முழுவதும் அருவிகள், பாறைகள் தெரியாத அளவிற்கு வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. கர்நாடக அணைகளிலிருந்து கூடுதல் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் காவிரியில் வினாடிக்கு ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் கனஅடியாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் காவிரி ஆற்றின் இரு கரைகளையும் தொட்டவாறு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் பரிசல் இயக்கவும் பொதுமக்கள் குளிக்கவும் பதிமூன்றாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. காவிரி கரையோரம் உள்ள ஒகேனக்கல், ஊட்டமலை, ஆலம்பாடி, நாடார்கொட்டாய், நாகமரை, பண்ணவாடி உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நீர்வரத்து அதிகரித்திருப்பதால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூறு அடியை தாண்டி வேகமாக நிரம்பி வருகிறது. இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். சென்னையில் உள்ள தேசிய ஆடை வடிவமைப்பு தொழில்நுட்ப நிறுவனத்தில் பதிமூன்றாவது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. திருப்பதி ஐஐடியின் இயக்குனர் கே என் சத்யநாராயணா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இருநூற்று அறுபத்தி நான்கு மாணவர்களுக்கு சான்றிதழ், தங்கப்பதக்கம் மற்றும் ரொக்க பரிசுகளை வழங்கினார். முன்னதாக சென்னை தேசிய ஆடை வடிவமைப்பு தொழில்நுட்ப நிறுவனத்தின் இயக்குனர் அனிதா மனோகர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆண்டு அறிக்கையை வழங்கி வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் நிறுவனத்தின் பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலய கிரிவலப் பாதையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது தொடர்பான ஆய்வு நடைபெற்றது. ஆக்கிரமிப்புகளை அகற்ற உத்தரவிடக் கோரி தொடரப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் இந்த முதற்கட்ட ஆய்வு நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன், உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர் எம் சி சாமி ஆகியோர் கிரிவல பாதையில் உள்ள குளங்கள் மற்றும் ஆக்கிரமிப்புகளை ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வின் போது மாவட்ட வருவாய்த்துறை, இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் நகராட்சி நிர்வாகத்துறை அலுவலர்கள் உடனிருந்தனர். வேலூர் மாவட்ட காவல்துறையில் துப்பறியும் நாய் படைப்பிரிவில் சிறப்பாக பணியாற்றி வந்த மோப்பநாய் லூசி உயிரிழந்ததால் காவல்துறை மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. மோப்பநாய் லூசி பல்வேறு கொலை, கொள்ளை மற்றும் போதைப்பொருள் கடத்தல் வழக்குகளில் திறம்பட செயல்பட்டு குற்றவாளிகளை கைது செய்ய உதவியுள்ளது. இரண்டாயிரத்து பனிரெண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை பத்து வருடங்கள் பணியாற்றிய மோப்பநாய் லூசி வயது மூப்பு காரணமாக இன்று உயிரிழந்தது. இதனையடுத்து காவல்துறை மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட லூசியின் உடலுக்கு வேலூர் மாவட்ட குற்ற ஆவண காப்பக டிஎஸ்பி ரவிச்சந்திரன் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். மோப்பநாயுடன் பணிபுரிந்த காவலர்கள் மற்றும் லூசி சக மோப்பநாய்கள் லூசிக்கு வீர வணக்கம் செலுத்தினார்கள்.
தென்காசி மாவட்டம் சுந்தரபாண்டியபுரத்தில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் சார்பில் தமிழக அரசின் வருமுன் காப்போம் திட்ட முகாம் நடத்தப்பட்டது. இந்த முகாமை மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர், சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த முகாமில் பால்வினை நோய்கள், கருப்பை வாய் பரிசோதனை, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஸ்கேன் பரிசோதனை, மகப்பேறு மருத்துவம், கண் மருத்துவம், தோல் மருத்துவம், பல் சிகிச்சை உள்ளிட்ட சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டன. மக்களை தேடி மருத்துவ பெட்டகம் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டன. சேலம் மாவட்டத்தில் உழவர் உற்பத்தியாளர் கூட்டமைப்பு வாயிலாக ஆயிரக்கணக்கான விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை மத்திய அரசு மாற்றியமைத்துள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்கிறார் திருவள்ளுவர். உலகத்திற்கே பசி தீர்க்கும் விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நபார்டு வங்கியின் சார்பில் மாநிலம் முழுவதும் செயல்பட்டு வரும் ஐநூறுக்கும் மேற்பட்ட உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் வாயிலாக லட்சக்கணக்கான விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். விவசாயிகளால் விவசாயிகளை கொண்டு இயங்கும் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை உருவாக்குவதன் மூலம் பயனடைந்து வருகின்றனர். இதற்கான மூலப்பொருட்களை உள்ளூர் விவசாயிகளிடமிருந்தே கொள்முதல் செய்வதால் இடைத்தரகர் தலையீடு இன்றி உரிய விலை விவசாயிகளுக்கு கிடைக்கிறது. உழவர் உற்பத்தியாளர் கூட்டமைப்பினர் சரியான விலையை நிர்ணயம் செய்து விடுவதால் அதே விலையிலேயே மற்றவர்களும் கொள்முதல் செய்யக்கூடிய நிலை உருவாகி விடுகிறது. விவசாயிகளின் நலனுக்காக செயல்பட்டு வரும் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களுக்கு மாநில அளவிலும் தேசிய அளவிலும் உரிய சந்தை வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் வகையில் நபார்டு வங்கியின் சார்பில் சேலத்தில் நடத்தப்படும் மூன்று நாள் கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியின் மூலம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களைச் சேர்ந்த இருபத்தி ஓராயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயனடைவதாக கூறுகிறார் நபார்டு வங்கியின் துணை பொது மேலாளர் ஹரிகிருஷ்ணராஜ்.
உழவர்களாலேயே உழவர்களுக்காக நடத்தப்படக்கூடிய நிறுவனமாக இருக்கிறதுனால அவங்களே வந்து அவங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச விலையை வந்து நிர்ணயிக்கிறாங்க. ஒரு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் வந்து இன்றைக்கி ஒரு பொருளை வந்து ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குறப்போ இடைத்தரகர்களோ மற்றவர்களோ வந்து அவ அதுக்கு கம்மியான விலைக்கு வாங்க முடியாது. ஸோ இதைத்தான் வந்து நபார்டும் மற்ற நிறுவனங்களும் எஸ்எஃப்எஸ்சியாக இருக்கட்டும், என்சிடிசியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறோம். அதனால வந்து ஒரு பெஞ்ச்மார்க் ப்ரைஸு, ஒரு குறைந்தபட்ச விலையை வந்து உழவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான பங்குல வந்து எஃபிஓஸ் வந்து முக்கியமான பங்கு, உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தோட பங்கு வந்து மிக முக்கியமானது.
இந்த கண்காட்சியில் எண்ணெய் வகைகள், தானியங்கள், அரிசி வகைகள், சிறுதானியங்கள் ஆகிய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களும் கைவினைப் பொருட்கள், மரச்சிற்பங்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டதால் தங்களுடைய வாழ்க்கை தரம் மேம்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
இன்னும் வந்து ஒரு பொருளை வந்து பத்து ரூபா விற்கிற போது இப்போ ஒரு பொருளுக்கு அந்த ஒரு அஞ்சு ரூபா மதிப்பு கூட்டி ஒரு அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா விற்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் மூலம் தான் கிடச்சிச்சு எனக்கு. அதனால் கொஞ்சம் சிறப்பாகவே நாங்கள் பண்ணினுக்கிறோம்.
இப்போ ஒரு விவசாயி வந்து அவங்களோட பொருளை வந்து விற்பனை பண்றதுக்கு வந்து மார்க்கெட்டிங் பிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த எஃபிஓ கான்செப்ட் மூலியமா வந்து அவங்களோட பொருளை வந்து சந்தைப்படுத்துதல் வந்து ரொம்ப சுலபமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நபார்டு, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட கவர்மெண்ட் சப்போர்ட் மூலியமா இந்த மாதிரி ஸ்டால்ஸ், எக்ஸிபிஷன்ஸ்லாம் போடும்போது நம்மளோட ப்ராடக்ட் வந்து இன்னும் நல்லா ரீச் ஆகுது.
சந்தைப்படுத்துதலே வியாபாரத்தின் முதுகெலும்பாக உள்ளது. அந்த வகையில் உற்பத்தி பொருளுக்கான மிகப்பெரிய சந்தை வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ள நபார்டு வங்கியின் முயற்சி ஆயிரக்கணக்கான விவசாயிகளிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. DD தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிடுவதற்காக தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸ் இன்று அதிகாரப்பூர்வமாக வேட்புமனு தாக்கல் செய்தார். வரும் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள இந்த தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து தற்போதைய அதிபர் ஜோ பைடன் மீண்டும் போட்டியிட இருந்த நிலையில் வயது முதிர்வு பிரச்சினைகள் காரணமாக போட்டியிலிருந்து விலகிக் கொண்டார். இதையடுத்து துணை அதிபர் கமலா ஹாரிஸ் அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக களமிறங்குகிறார். இதையடுத்து அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதற்காக கமலா ஹாரிஸ் அதிகாரப்பூர்வமாக தமது வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்துள்ளார். தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவரான கமலா ஹாரிஸ் அதிபர் தேர்தலில் தமக்கு வெற்றி கிடைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் முதல் நாளான இன்று இரண்டு தங்கப்பதக்கங்களை வென்று சீனா முதலிடத்தில் உள்ளது. தலா ஒரு தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கத்துடன் பெல்ஜியம் மற்றும் ஜப்பான் நாடுகள் முறையே இரண்டாவது மூன்றாவது இடத்தில் உள்ளன. ஒரு தங்கப்பதக்கத்துடன் ஆஸ்திரேலியா நான்காவது இடத்திலும், தலா ஒரு வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கத்துடன் இங்கிலாந்து ஐந்தாவது இடத்திலும், அமெரிக்கா ஆறாவது இடத்திலும் உள்ளன. ஒரே ஒரு வெள்ளிப் பதக்கத்துடன் இத்தாலி ஏழாவது இடத்தில் உள்ளது. இந்தியாவின் சார்பில் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் களமிறங்கிய மனு பாக்கர் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார். இளவேனில் உள்ளிட்ட பிற வீரர் வீராங்கனைகள் பின்னடைவை சந்தித்தனர். படகு போட்டியிலும் இந்திய அணியினர் பின்னடைவை சந்தித்தனர். எனினும் இப்பிரிவில் மீண்டும் பங்கேற்கும் வாய்ப்பு உள்ளது. பேட்மிண்டன் பிரிவில் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் லக்ஷயா சென் கெவின் கார்டனை இருபத்தொன்றுக்கு எட்டு, இருபத்தி இரண்டுக்கு இருபது என்ற கணக்கில் வென்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ், ரங்கி ரெட்டி, சிராக் ஷெட்டி இணை பிரான்ஸ் இணையை வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. சென்னையில் நடைபெற்று வரும் மாநில அளவிலான பார்வையற்றோர் கைப்பந்து போட்டியில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். செம்மஞ்சேரியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் இந்த போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. இதில் பெண்கள் பிரிவில் விழுப்புரம், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த ஐந்து அணிகளும், ஆண்கள் பிரிவில் திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த பதிமூன்று அணிகளும் களமிறங்கியுள்ளன.
இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணிகள் தென்மாநில அளவிலான கைப்பந்து போட்டியில் பங்கேற்க இருப்பதாக தமிழ்நாடு பார்வையற்றோர் கைப்பந்து செயலாளர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.